Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
கதை அப்படி போதா? அன்றொரு நாள் மாபெரும் சபையில் இருவருக்கும் கள்ளக்காரன் சும்மா புலி விட்டேனே, இன்று அது நிஜமாகி விட்டது. இதை இப்படி விடலாமா? விட மாட்டேனா? சந்திக்கிறேன் இப்பொழுது இளவரசரை. இளவரசே வருகிறேன்.
அம்மா தாயே, என்னை விட்டு பிரிந்து விட்டீர்களா அம்மா? இனிமேல் உங்கள் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே அம்மா. முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே அம்மா. தாயே அம்மா அம்மா, சும்மாட்டு தலைமையிலே தண்ணி கூட தான் இருக்கும் அம்மா, உன் இடுப்பு மேலே அப்ப கூட நான் இருப்பேன்.
சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தான் இருக்கும், அம்மாவும் இடுப்பு மேலே அப்ப கூட நான் இருப்பேன்.
சும்மாட்டு தலைமையிலே தண்ணி கூட தான் இருக்கும் அம்மா, உன் இடுப்பு மேலே அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சு, என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சு, அம்மாவும் அடிமேலே தலை சாய்க்க வேண்டும் அம்மா, அப்படியே செத்திடலாம் அந்த நொடி போதும் அம்மா. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்த வழி, அப்புறம் நீ மனச வச்சு அன்ப மட்டும் பூத்த வழி, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேன் அம்மா அம்மா. பூமியில நான் ஜனிக்கே சாமியாக வந்த வழி, பூலோகம் சுத்தி வந்து தாய போல யாரும் இல்லை அம்மா தாயே.
பொல்லாத ஊருக்குள்ளே நான் வாழ வேண்டும் என்று அம்மானி தினந்தோறும் சோழவட சொல்லி வளர்த்தே. பொல்லாத ஊருக்குள்ளே நான் வாழ வேண்டும் என்று அம்மானி தினந்தோறும் சோழவட சொல்லி வளர்த்தே. குஞ்சி பறவை போல இருந்து நீ சிறகா வந்து முளைச்சி, குஞ்சி பறவை போல இருந்து நீ சிறகா வந்து முளைச்சி, அம்மாவும் அடிமேலே தலை சாய்க்க வேண்டும் அம்மா, அப்படியே சேர்த்திடலாம் அந்த நொடி போதும் அம்மா. ஆண்டவா இறைவா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தனோ தெரியவில்லை. தாய் தந்தை
தங்கை அடித்து அரவங்காட்டுக்கு அனுப்பினாயே, அரவங்காட்டில் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார் கள்ள காதலுடன்.
இறக்கவில்லையா சதிகாரி?
இப்போதான் பார்த்து விட்டு வருகிறேன்.
என்ன சொல்கின்றாய்?
பார், பாடல் ஓசை கேட்கிறது. யார் அது? யார் அது? பார்த்தாயா?
அமைச்சரே, அந்த படுபாவி இறந்து விட்டால் என்று பார்த்தால் அரவங்காட்டிலே சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கின்றாரே.
விடக்கூடாது அவர்களை.
இப்போது அரவங்காடு செல்கின்றேன். அவர்கள் இருவரை நான் கொன்று விட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று, இப்போது என் நாட்டை நான் தான் ஆட்சி செய்து வருகிறேன்.
புறப்படு. உண்மைதான்.
நானும் சென்று விட்டால் என் நாட்டை ஆள்வதற்கு ஒருவர் வேண்டும் அல்லவா? அமைச்சரே, இப்போது என் நாட்டு பொறுப்பை நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நானா
நான் சென்று அவர்களை கொன்று நான் வென்று வர வரைக்கும் என் நாட்டை சீரும் சிறப்போடு பார்த்துக்கொள்.
புறப்படுங்கள்.
வீரவா,
அமைச்சர்,
எட்டி வாடு, தட்டி போடு.
பார்த்தாயாடா?
பதவி வரும்போது துணிவு வர வேண்டும் தோழா. அடடா அடாடாடாடா, இந்த
மாவை அரைத்து விட்டாயா? அது மட்டுமல்ல, வாங்க பார்த்தாயா, வெற்றி மாலை கிடைத்து விட்டது. இனி முத கொண்டு இந்த மகேந்திரபுரி நாட்டுக்கு நான் தாண்டா மன்னன்.
இந்த மாலை பெறுவதற்காக எத்தனை ஆண்டு காலம் கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்ல ஐயா?
பாட்டு பாட போறியா?
மாலை உனக்கு போட்டுட்டாங்க, உன்னை புதைக்கணுமா எரிக்கணுமா?
போட்டாச்சு. எனக்கு வர அந்த மாலை. என்ன பேச்சு பேசுற?
வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தா வடநாட்டிலிருந்து உன் திறமையை பார்த்து இந்நாட்டு மன்னர் உனக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்.
இப்போதுதான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னரை,
சாகடித்து விட்டேனா?
அதற்கு உறுதுணையாக இருந்த மகாராணியை
அவளையும் ஒரே சொருவு சொருவிட்டவள.
ஒரே சொல்லுவா செத்துட்டார்.
ஆமாண்டா, இறந்து விட்டார்.
பழியை இந்நாட்டு இளவரசி மீது போட்டு அரவங்காட்டுக்கு சென்றிருக்கிறார்.
சுமத்தி விட்டேன். கானகத்தில் இருவரும் அழிய போகிறான் இப்பொழுதே.
தங்கையை கொல்வதற்காக அண்ணன் அரவங்காடு செல்கிறான்.
செல்கிறான்,
கொடிய மிருகங்களால்
காட்டிலே அழிய போகிறான்.
இனி முதல் இந்த நாட்டை ஆளப்போவது
இந்த நாட்டுக்கு நான் தான் பண்ண கேட்ட போட போறா.
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது. சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டில பனி பெய்யுது. சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது.
மணி மேய்த்து போதுவா
சக்க போடு போடு ராஜா.
போதுவா. இனி முதல் கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
மன்னர் நீங்கள், இதற்கு அமைச்சர்
ஆமாடா டேய், எனக்கு ஒரு அமைச்சர் வேண்டுமே. அப்போதே உன்னிடம் உரைத்தேனே, இந்த நாட்டுக்கு நான் மன்னனாகிவிட்டால் என் அமைச்சர் பதவி உனக்கு தாண்டா.
என்னவென்று?
ரெடியா இருங்க,
அமைச்சர் பதவி எனக்கா?
உனக்கு தான்.
அமைச்சர் விக்கி,
அமைச்சர் அமைச்சர் நீயே தான் கருணாகரன்.
நீ மன்னர், நான் அமைச்சர்.
நான் மன்னன்.
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது. நான் அமைச்சர், நீ மன்னர்.
நான் மன்னர்.
நீ அமைச்சராக இருக்கும் பொழுது எப்படி இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் கலந்து சாகடித்தாயோ, இப்பொழுது நீ மன்னர், நான் அமைச்சர்.
நான் மன்னர், நீ அமைச்சர்.
பாலிலே விஷம் கலந்து உன்னை சாகடித்து விடுவேன்.
டேய்,
எத்தனை வருஷம் தான் நானும் பப்பின வயசாகுது.
உன் தலையெழுத்து பப்புனு வாசம் தான், அதுவும் வேற எங்கும் போக முடியும், இங்க தான் ஆட முடியும். நீ மனுஷன் உடலை எவன்டா சொல்லுவான்?
சாப்பிடுறாங்கோ யாரு?
யார் அது? யாரு?
அவ ஒரு கலையரசன்.
அவன் சாப்பிட்டான் கையில் வருகிற வெள்ளிக்கிழமை எனக்கு மணிமுடி சூட்டு விழா.
கோலாகலமாக கோலாகலமாக.
புறப்படு.